அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பதிவு, நாளை வெள்ளிக்கிழமை, அது மட்டும் இல்லாமல் மூன்றாம் பிறை தரிசனம், தன விருத்தி கௌரி விரதம், இது கூடவே புரட்டாசி மூணாவது வெள்ளிக்கிழமை, நவராத்திரியின் இரண்டாம் நாள், இது எல்லாமே சேர்ந்த அதிசக்தி வாய்ந்த வெள்ளிக்கிழமை நாளைக்கு எப்படி வழிபாடு செய்யணும், இந்த ஒரே ஒரு தீபமும் ஒரே ஒரு பூவும் நீங்கள் வச்சு வழிபாடு செய்கிறதுனால உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பண பற்றாக்குறை, பண கஷ்டம், அதே போல் வீட்டில் நாள்பட்ட நாள் தடைப்பட்ட ஒரு சுப காரியங்கள் நடக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், திருமணம் கைகூடணும், ஜாதகத்தில் உள்ள தோஷங்கள் நிவர்த்தியாகணும், அதுபோல் ஜாதகத்தில் சந்திரர் பகவான் ரொம்ப பலவீனமாக இருக்கார், அதெல்லாமே நமக்கு போகணும் அப்படின்னா இந்த ஒரு வழிபாடை செய்யுங்க. நாம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவுக்குள்ளே போய் பார்க்கலாம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டில் நவராத்திரியில் கொலு வச்சு வழிபாடு செய்கிறவங்க, அகண்ட தீபம் வழிபாடு செய்கிறவங்க எப்பயும் போல் நவராத்திரி வழிபாடு செஞ்சுருங்க. செஞ்சுட்டு மாலை ஆறு மணிக்கு மேலே உங்கள் வீட்டு மொட்டை மாடியோ இல்லைன்னா வீட்டுக்கு வெளியே மேற்கு திசை பார்த்து நின்றுக்கோங்க. உங்கள் வீட்டில் பிறை தெரியுது, மூன்றாம் பிறை தெரியுது அப்படின்னா பிறையை பார்த்து, அதாவது பிறையினுடைய நிழல் உங் எங்கே படுதோ அந்த இடத்துல என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு தீபம் ஏற்றணும். என்ன தீபம் ஏற்றணும் அப்படின்னா ஒரு சின்ன பித்தளை தட்டு வச்சுக்கோங்க. பித்தளை தட்டில் நெல் இருக்குது அப்படின்னா நெல் உபயோகப்படுத்துங்க. நெல் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பச்சரிசியில் மஞ்சள் கலந்து அந்த தட்டில் ஒரு அலரி பூவோ ஏதாவது ஒரு பூ வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன பூ கிடைக்குதோ அந்த பூவை வச்சுருங்க. தீபம் ஏற்றணும். அந்த நெல்மணிக்கு மேலே தீபம் ஏற்றணும். என்ன தீபம் ஏற்றணும் அப்படின்னா நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய், இதில் ஏதாவது ஒரு தீபமை ஏற்றி வச்சுடுங்க. அந்த பிறை நிழல் வந்து நம்ம மேலே அந்த விளக்கு மேலே படுற மாதிரி இருக்கலாம். இல்லை பிறை பட தெரியல அப்படிங்கிற பட்சத்தில் விளக்கு மட்டும் வச்சுட்டு பிறை பார்த்து, அதாவது வானத்தை பார்த்து நீங்கள் என்ன பண்ணால் கிழக்கு மேற்கு வடக்கு ஏதாவது ஒரு திசையில் நின்று நீங்கள் என்ன பண்ணால் அந்த பிறைக்கு ஒரு தீப தூப ஆராதனை காட்டணும். அதாவது ஒரு கற்பூரம் ஊதுவத்தி ஏற்றி காமிச்சிருங்க. காமிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணால் ஒரு டம்ளர் தண்ணி வச்சுக்கோங்க கையில். சந்திர பகவான், அதான் பிறை நிலா தெரியுது அப்படின்னா அந்த பிறை நிலாவை பார்த்து எனக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம், மன கஷ்டம், சுபகாரிய தடை எல்லாமே நீங்கணும் அப்படின்னு மனசார பிரார்த்தனை பண்ணி அந்த ப பிறை நிலா கீழே, அதாவது தெரிகிற மாதிரி அந்த தண்ணி அப்படியே கீழே விட்டுருங்க. ஒரு மூணு சொட்டு கீழே விட்டுட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அப்படியே வீட்டுக்குள்ளே வந்துடுங்க. வீட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுன்னா, தாமரை பூ கிடைக்கிது அப்படின்னா தாமரை பூவை மகாலட்சுமி படத்துக்கு நீங்கள் தாமரை பூ வச்சுட்டு, இல்லை அப்படின்னா மல்லிகை பூ, என்ன மலர் கிடைக்குதோ அந்த மலர் வச்சுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா கல்லுப்பு தீபம் ஏற்றணும். ஒரு தட்டு வச்சு அதன் மேலே கல்லுப்பு வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு தீபம், ஒரு அகல் தீபம் ஏற்றி வைங்க. இது எதற்கான வழிபாடு அப்படின்னா தன விருத்தி கௌரி விரதம், அதுக்கான வழிபாடு. தனம் நம்மக்கிட்ட தனம் தானியம் எல்லாமே எந்த பற்றாக்குறையும் இருக்கக்கூடாது, பண கஷ்டமே இருக்கக்கூடாது, மாதம் முழுக்க நம்மக்கிட்ட கையில் பணம் புழங்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கல்லுப்பு தீபம் ஏற்றி வைங்க வீட்டில். ஆஸ் யூஷுவல் நீங்கள் வந்து நவராத்திரிக்கு ஏதாவது நெய்வேத்தியம் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதே மகாலட்சுமிக்கும் வைக்கலாம், சந்திர பகவானுக்கும் வைக்கலாம். இப்போ நீங்கள் சந்திர பகவானை நீங்கள் வழிபாடு செஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணால் நூற்றி எட்டு முறை வந்து ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்னு சொல்லி மனசார பிரார்த்தனை பண்ணுங்கள். பிரார்த்தனை பண்ணிவிட்டு வீட்டில் மகாலட்சுமிக்குரிய மந்திரங்களை நீங்கள் சொல்லலாம். நவராத்திரிக்கு பாடல் படிக்கிறவங்க நவராத்திரிக்கு பாடல் படிக்கலாங்க. இதெல்லாம் பண்ணி முடித்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் தூங்க போகும் பொழுது உங்களுடைய ஒரு படுக்கை அறைக்கு மேலே உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு இன்றைக்கி என்ன, அதாவது நாலு விஷயம் நான் இருக்குங்க. வெள்ளிக்கிழமை நாலு விஷயம் என்னென்ன, நவராத்திரியோட ரெண்டாவது நாள், அது மட்டும் இல்லாமல் புரட்டாசி வெள்ளிக்கிழமை, சந்திர பிறை, சந்திரனுடைய மூன்றாம் பிறை தரிசனம், அது மட்டும் இல்லாமல் தன விருத்தி கௌரி விரதம், இது நாளும் இருக்கிறதுனால படுக்கை அறையில் உட்காந்து உங்களுடைய உங்களுடைய ரெண்டு கையிலையும் என்ன பண்ணணும்னா நல்லா தேய்ங்க. நல்லா சூடு வர மாதிரி தேய்ச்சி கண்ணில் ஊற்றி, இந்த விரதத்துக்காக நான் இந்த கஷ்டத்துக்காக இன்றைக்கி இத்தனை வழிபாடு நான் செஞ்சுருக்கேன், எனக்கு நீ அருள் புரியணும் அப்படின்னு அனைத்து கடவுள்களையும் வேண்டி நீங்கள் என்ன பண்ணணும்னா கையை நல்லா தேய்ச்சி கண்ணில் ஊற்றிக்கோங்க. நிச்சயமாக நீங்கள் என்ன வேண்டுதலுக்காக நாளைக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்கிறீங்களோ செய்யலாம். நிச்சயமாக உங்களுக்கு கடவுள் வந்து துணையாக இருப்பார். மறக்காமல் நாளைய தினத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா நாளைய தினம் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாள். துர்க்கை அம்மன் வழிபாடு செய்கிறதுக்கும் ஒரு நல்ல நாள் அது. மறக்காமல் வழிபாடு செஞ்சு எப்படி இருக்குது அப்படின்னு எனக்கு கமெண்ட்ஸ் பாக்ஸில் சொல்லுங்கள். நிச்சயமாக மற்றும் ஒரு பதிவில் நம்ம சந்திப்போம். அது மட்டும் இல்லாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.